முன்னாள் பிரதமர் பண்டிட் நேருஜி அவர்களும் முன்னாள் பிரதமர் பழம் பன்மொழி புலவர் நரசிம்மராவ் அவர்களும் பாராளுமன்றத்திற்கு வந்தால் வாஜ்பாய் அவர்களுடைய காலை தொட்டு வணங்குகின்ற காட்சியை நான் பார்த்திருக்கின்றேன். தமிழக அரசை வழிநடத்தி கொண்டிருந்த கலைஞரனுடைய ஆட்சியை கலைப்பதற்காக ஒருவர் டெல்லி வந்துவிட்டார் என்ற செய்தி ஆங்கில பத்திரிகையில் வந்துவிட்டது. நான் உடனடியாக அன்றைய முதலமைச்சரோடு தொடர்பு கொண்ட பொழுது, என்னையா பண்ண முடியும், பொம்மையினுடைய ரூலிங் எல்லாம் உனக்கு தெரியாதா, சுப்ரீம் கோர்ட் ரூலிங் எல்லாம் அப்படின்னாரு. பொம்மையினுடைய ரூலிங் பொம்மைங்க, ஆனால் வர கலைக்க வர்றவங்க பெரிய தலைவருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, தமிழக அரசை கலைப்பதற்காக ஒருவர் வருவதாக செய்தி வந்திருக்கிறது அப்படி என்று அந்த பேப்பரை காட்டினேன். நான் எத்தனை முறை சொன்னாலும் என் கண்களிலிருந்து நீர் வந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஜனநாயகவாதி. என் ஆட்சியை கலைத்தாலும் சரி, நான் வெளியே போனாலும் சரி, அன்பிற்குரிய என்னுடைய நண்பர் கருணாநிதி ஆட்சியை கலைக்க இந்த வாஜ்பாய் கையெழுத்து போட மாட்டான் என்று சொன்ன பிறகு பார்லிமெண்ட்டில் செய்யக்கூடாத ஒரு வேலையை நான் செய்தேன். திடீரென்று ஃப்ளோரை கிராஸ் செய்து போய் அவர் காலை தொட்டு வணங்கி நீண்ட நேரம் அழுது கொண்டே நின்றேன். ஒரு ஜனநாயகவாதியை இந்தியாவில் இனிமேல் பார்க்க முடியாது. கிண்டல் செய்வது, மாக்கரி செய்வது, கேலி செய்வது என்பது according to me it is a third rated politicians செய்வது. அதை விட அதை படம் எடுப்பது ஃபோர்த் ரேட்டட் பொலிட்டீஷியன் செய்கின்ற ஒரு பணி. எவ்வளோ பெரிய குடும்பத்தில் பிறந்த நீ இப்படியெல்லாம் செய்யலாமா? பண்டிட் நேருஜினுடைய கொள்ளு பேரனா நீ? நாம் ஒவ்வொருவரும் இந்திய தேசத்தை காப்பாற்றக்கூடிய தியாகிகளாக வாழ்வோம் என்ற நிலையை, உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சென்னை பெருங்கோட்டத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். காரணம், பாரத் ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது நான் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்து அவரோடு பணியாற்றிய பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் ஒரு பாக்கியசாலி. இரண்டாவதாக நான் மிகவும் மகிழ்ச்சியிலே இருப்பதற்கு காரணம், நீதியரசர் பிரகாஷ் அவர்களையும் பாலகுருசாமியும் நான் சந்தித்ததில் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறப்பான மகிழ்ச்சி எனக்கு கிடைத்திருக்கிறது. நல்லவர்களையெல்லாம் பார்ப்பதே கஷ்டமாக இருக்கின்ற காரணத்தினால் நீதியரசர் பிரகாஷ் அவர்களிடம் நான் வழக்கறிஞராக வாதாடவில்லை என்று சொன்னாலும், நாமக்கல் சேலம் பகுதியில் வழக்கறிஞராக இருந்த காரணத்தினால் அவரை பற்றி எனக்கு நிரம்ப தெரியும். நான் ஏற்கனவே சொன்னது போல மிகவும் எளிமையானவர்.
இதில் என்ன சிறப்பு என்று சொன்னால், அவர் ஜட்ஜாக இருக்கின்ற பொழுது ஜட்ஜு போலவே நடந்து கொள்ள மாட்டார், சாதாரண மனிதராக நடந்து கொண்டு. இப்பொழுது கூட நான் என்னை ஐ ஆம் துரைசாமி என்று சொன்னேன், உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு ஒரு பெரிய மனிதர்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த விழா குழுவினருக்கு முதலில் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வாஜ்பாய் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த பொழுது ஜன்சங் கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தார். பிறகு ஃபவுண்டர் மெம்பர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக விளங்கினார். நீண்ட காலம் நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றிய அனுபவம். இதில் ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது முன்னாள் பிரதமர் பண்டிட் நேருஜி அவர்களும் முன்னாள் பிரதமர் பழம் பன்மொழி புலவர் நரசிம்மராவ் அவர்களும் பாராளுமன்றத்திற்கு வந்தால் வாஜ்பாய் அவர்களுடைய காலை தொட்டு வணங்குகின்ற காட்சியை நான் பார்த்திருக்கின்றேன். நரசிம்மராவ் பிரதமர் பதவி ஏற்ற மறுதில மறு நொடியே நான் என்னுடைய, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, குருசாமியை முதலில் தொட்டு வணங்கி என் வேலையை ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி வாஜ்பாயை நரசிம்மராவ் தொட்டு காலை தொட்டு வணங்கினார். அவ்வளவு பெரிய அருமையான ஒரு மனிதர். அவர் அரசியல்வாதி என்பதை விட மிகப்பெரிய கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர். எனக்கு ஒரு வெள்ளிக்கிழமை, சார் சொல்லாங்களா, தமிழக அரசை வழிநடத்தி கொண்டிருந்த கலைஞரனுடைய ஆட்சியை கலைப்பதற்காக ஒருவர் டெல்லி வந்துவிட்டார் என்ற செய்தி ஜெர்மனி கிருஷ்ணனுக்கு தெரியும். அதே மாதிரி ஆங்கில பத்திரிகையிலும் வந்துவிட்டது. நான் உடனடியாக அன்றைய முதலமைச்சரோடு தொடர்பு கொண்ட பொழுது, என்னையா பண்ண முடியும், பொம்மையினுடைய ரூலிங்கெல்லாம் உனக்கு தெரியாதா, சுப்ரீம் கோர்ட் ரூலிங்கெல்லாம் அப்படின்னாரு. பொம்மையினுடைய ரூலிங் பொம்மைங்க, ஆனால் வர கலைக்க வர்றவங்க பெரிய தலைவருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, ராஜ்யசபாவில் நான் இருந்த நான் எழுந்திருச்சு ஒரு நல்ல காலமாக பாரத பிரதமர் இன்றைக்கு ராஜ்யசபா டேர்ன் டியூட்டிக்கு வந்திருக்கிறார்கள், தமிழக அரசை கலைப்பதற்காக ஒருவர் வருவதாக செய்தி வந்திருக்கிறது அப்படி என்று அந்த பேப்பரை காட்டினேன். அது நான் எத்தனை முறை சொன்னாலும் என் கண்களிலிருந்து நீர் வந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளோ பெரிய ஜனநாயகவாதி. என் ஆட்சியை கலைத்தாலும் சரி, நான் வெளியே போனாலும் சரி, அன்பிற்குரிய என்னுடைய நண்பர் கருணாநிதி ஆட்சியை கலைக்க இந்த வாஜ்பாய் கையெழுத்து போட மாட்டான் என்று சொன்ன பிறகு பா பார்லிமெண்ட்டில் செய்யக்கூடாத ஒரு வேலையை நான் செய்தேன். திடீரென்று ஃப்ளோரை கிராஸ் செய்து போய் அவர் காலை தொட்டு வணங்கி நீண்ட நேரம் அழுது கொண்டே நின்றேன். அப்பேற்பட்ட ஒரு ஜனநாயகவாதியை இந்தியாவில் இனிமேல் பார்க்க முடியாது. அதாவது ராஜ்யசபா சேர்மன் என்று சொன்னால் அவர் vice president according to the constitution of India. Lok Sabha ஸ்பீக்கருக்கும் அவருக்கும் நிரம்ப வித்தியாசம் இருக்கிறது. இவர் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, அவர் லோக்சபா ஒரு மெம் பார்லிமெண்ட் மெம்பர் தேர்தலில் நின்று வந்தவர். அவரையெல்லாம் கிண்டல் செய்வது, மாக்கரி செய்வது, கேலி செய்வது என்பது according to me it is a third rated politicians செய்வது. அதை விட அதை படம் எடுப்பது ஃபோர்த் ரேட்டட் பொலிட்டீஷியன் செய்கின்ற ஒரு பணி. எவ்வளோ பெரிய குடும்பத்தில் பிறந்த நீ இப்படியெல்லாம் செய்யலாமா? பண்டிட் நேருஜினுடைய கொள்ளு பேரனா நீ? இதையெல்லாம் இந்த மாதிரி மன்றங்களிலே சொல்ல வேண்டிய நிலைமையில் நாங்கள் இருக்கின்றோம். நீண்ட நேரம் நான் பேச வேண்டும் என்று இருந்தாலும் கூட நீதியரசர் டாக்டர் பாலகுருசாமி பேச்சையெல்லாம் உங்களோடு சேர்ந்து நானும் கேட்டு ம மகிழ்வு மகிழ்ச்சி அடைய இருக்கின்றேன். இந்த விழாவில் கலந்து கொள்கின்ற ஒவ்வொருவரும் இந்த மண்டபத்தை விட்டு போகின்ற பொழுது நாம் ஒவ்வொருவரும் இந்திய தேசத்தை காப்பாற்றக்கூடிய தியாகிகளாக வாழ்வோம் என்ற நிலையை, உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாஜ்பாய்க்கு நாம் செய்கின்ற புகழஞ்சலி. ஒரு அறுபது ஆண்டு காலம் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமையும் கலாச்சாரத்தையும் பேசிய ஒப்பற்ற தலைவர் இனி இந்தியாவில் நாம் அவரை தவிர வேறு யாரும் பார்க்க முடியாது. பாரத் ரத்னா பூ இந்த விருதுக்கு பெருமை அல்ல, அது வாஜ்பாய் அவர்களுக்கு கொடுத்ததுனால அந்த விருதுக்கு பெருமை சேர்த்தது என்பதுதான் என்னுடைய கருத்து. எனவே அவர் வழியிலே ஆட்சி செய்கின்ற பாரத பிரதமர் இந்தியாவின் வலிமையான பாரதமாக அவருக்கு அவர் எவ்வளவு முயற்சி எடுத்துக்கொள்கிறார் என்று நமக்கெல்லாம் தெரியும். அவருக்கு அவர் கை ஓங்குகின்ற வகையில் நாம் உறுதுணையாக இருப்போம். அதுதான் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற புகழஞ்சலி என்று தெரிவித்து இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு என்னை தலைமையேற்க வாய்ப்பு வழங்கிய விழா குழுவினருக்கு மீண்டும் என் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் வருகை புரிந்திருக்கின்ற என்றைக்கும் நீதி அரசராக இருக்கின்ற சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் என்ற தத்துவத்திற்கு சொந்தக்காரர் நீதியரசர் பிரகாஷ் அவர்களே, பல ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கெல்லாம் குருசாமியாக இருந்து யூபிஎஸ்சி மெம்பராகி உலகம் முழுவதும் இன்றைக்கு Anna University students ruling the world ஆட்சி செய்கின்ற நிலையை தரமான கல்வி வழங்கிய நம் பெருமைக்கும் மதிப்பிற்கும் உரிய டாக்டர் பாலகுருசாமி அவர்களே, விரு வீர விளையாட்டு விருது பெறுகின்ற அண்ணன் ராஜசேகர் அவர்களே, கலாச்சார விருது பெற வந்திருக்கின்ற பி வி சுந்தரம் அவர்களே, இலக்கிய விருது பெற வந்திருக்கின்ற அருட்பெருந் அருட்செல்வ பேரரசன் அவர்களே, சிறப்பு விருது பெற வந்திருக்கின்ற செல்வி ச ரேகா அவர்களே, சிறப்பு விருது பெற வந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் சுப நாகராஜன் அவர்களே.